Vikravandi இடைத்தேர்தல் சம்பந்தமாக எங்களுடைய முடிவை எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவருடன் பேசி உங்களுக்கு தெரிவிப்போம்.
சார், இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடு.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு தைலாவரம் தோட்டத்திலே கூடினோம். vikravandi இடைத்தேர்தல் சம்பந்தமாக விவாதம் செய்தோம். எங்களுடைய முடிவை எங்களுடைய கூட்டணி கூட்டணி கட்சி தலைவருடன் பேசி எங்களுடைய முடிவை உங்களுக்கு தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.
சார், இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடு.
நன்றி, வணக்கம். முடிச்சிட்டேன், அவ்வளோதான்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in Computer Science and Biology.